ஹாய், வணக்கம். நான் உங்கள் குழந்தை மருத்துவர் doctor Andrew, making a parenting simple. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். என் குழந்தை 3-4 நாள் ஆனாலும் மோஷன் போக மாட்றாங்க டாக்டர். மோஷன் போகணுன்னு சொன்னாலே ரெண்டு கால் பின்னிக்கிறாங்க, ஒரு மாதிரி ஃபேஸ் வித்தியாசமாக வச்சுக்கிறாங்க, சம்டைம்ஸ் சொட்டு சொட்டாக மோஷனே ஊற்றுது அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். ஆமாங்க, இது பேர் கான்ஸ்டிபேஷன். 2 நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போனாலும் இல்லை டெய்லியுமே கல் மாதிரி மோஷன் போனால் அது பேர் கான்ஸ்டிபேஷன் சொல்லுவோம். முக்கால்வாசி நேரம் இது ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷனாக இருக்கும். அதாவது குழந்தைங்களுக்கு தேவையான தண்ணீரோ இல்லை நார் சத்துள்ள சாப்பாடு கொடுக்கலன்னா இந்த மாதிரி வரும். குழந்தைங்களை பார்த்து நம்ம பார்க்கும்போது பின்னாடி மோஷன் போகிற இடத்துல நிறைய கீறல்கள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் அந்த கல் மாதிரி மோஷன் ஒவ்வொரு டைம் அந்த ஆசன வாயுவிலேருந்து வெளியே வரும்போது கீறல்களும் ரத்தமுமா நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட் உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ப முடியலையா? ஆமாம், 20% தான் எங்களோட வேலை, 80% உங்கள் கையில் தான் இருக்குது. குழந்தைங்களுக்கு எப்போதுமே முக்கியமாக 3 விஷயத்த ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி மோஷன் போக கஷ்டப்படுறாங்க அப்படின்னா 3-4 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்கன்னா டாய்லெட் ட்ரெயின் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. செகண்டு, ஹைட்ரேஷன். மினிமம் ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி டெய்லி கொடுங்க. குடிக்கலையா ஜூஸஸ்ஸு இல்லை இது மாதிரி ஏதாவது ஒன்று காம்பன்சேட் பண்ணுங்க. தேர்ட், நல்ல நார் சத்துள்ள சாப்பாடு கொடுக்கணும். வாழைத்தண்டு, ரா பனானா, நிறைய ஃப்ரூட்ஸு, கீரை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொடுக்கும்போது அவங்க பவல் ஹேபிட் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். பவலில் இருக்கிற நல்ல கிருமிகள் நல்லாவே ஜாஸ்தியாகி மோஷன் போகிறதுக்கு இன்னும் கொஞ்சமே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபைனலாக எக்ஸசைஸ். குழந்தைங்க நல்லா ஓடி ஆடி விளாண்டாதான் பவல் மூமெண்ட்ஸ் நல்லா இருந்து மோஷன் போவாங்க. இன்கேஸ் ஒழுங்காக விளையாட மாட்டுறாங்க, வீட்டிலே இருக்காங்க, ஃபோனே பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு மோஷன் போகிறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உங்கள் குழந்தைங்க டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க. டாக்டர் பார்த்துட்டு பின்னாடி தேவைப்படுறதுக்கு ஒரு ஆயின்மெண்ட் கொடுப்பாங்க. டெய்லி நைட்டு ஃப்ரீயாக மோஷன் போகிறதுக்கு ஒரு சிரப் தருவாங்க. இதை கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 2 months follow பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்க லைஃப் லாங் மோஷன் போகிறதுக்கு கஷ்டமே பட மாட்டாங்க. ஆமாம், you heard it me right. கரெக்டாக ட்ரெயின் பண்ணோம், கரெக்டாக சாப்பாடு கொடுத்தோம், கரெக்டாக தண்ணி கொடுத்தோம்னா எல்லா குழந்தைங்களுமே கான்ஸ்டிபேஷன்லேருந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் இருக்கலாம். தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டெப்ஸ் தான் குழந்தைங்களோட ஒரு நாள் ஆக்டிவிட்டியே பாதிக்க போகுது. ஸோ இந்த சின்ன டிப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெரியவங்களாக இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா kindly like, follow and subscribe this channel. Thank you.